வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். பாதைகள் வெவ்வேறாக இருக்கட்டும், உங்கள் அர்ப்பணிப்புகளை இன்னும் மனதில் வைத்திருக்கும் உங்கள் சமூகத்திலிருந்த தியாகராஜா மகேஸ்வரன். ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சரும் ஆவார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவதற்கு முன்னர் பிரபல வர்த்தகர் இவர். யாழ் காரைநகரை சொந்த இடமாக கொண்டவர். ஐக்கிய தேசிய கட்சியின் அரசு இருந்தபோது யாழ் மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றியீட்டி இந்து கலாச்சார அமைச்சர் பதவியை மகேஸ்வரன் வகித்திருந்தார். நாடாளுமன்றத்திலும் வெளியிடங்களிலும் தமிழருக்கு எதிராக மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்க நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்தவரில் முதன்மையானவர். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கொழும்பு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது இவர் மீது நடத்தப்பட்ட கொலை தாக்குதலில் படுகாயமுற்றிருந்தார். அதில் உயிர் தப்பியிருந்தார். யாழ்ப்பாணம் காரைநகரில் பிறந்த மகேஸ்வரன் யாழ்ப்பாணம் பரியோன் கல்லூரியில் தனது உயர்கல்வியை கற்றிருந்தார். இவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி கொழும்பில் வைத்து சைவ கோவில் ஒன்றில் குடும்பத்தினுடன் வழிபாட்டில் ஈடுபட்ட போது துப்பாக்கிதாரி ஒருவரினால் சுடப்பட்டு வைத்தியசாலையில் உயிரிழந்திருந்தார். அரசியலில் இணையும் முன் இவர் வர்த்தக தொழிலில் ஈடுபட்டிருந்தார். பெரும்பான்மை சிங்கள அரசியல் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்திருந்தாலும் ஈழத்தமிழர்களின் நலன்களுக்கு எதிராக கட்சியின் நிலைப்பாடுகளை என்றுமே எதிர்த்து வந்திருந்தார். நாடாளுமன்றத்திலும் ஊடகங்களிலும் இவர் தமிழருக்கு எதிரான மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்தார். தனது இறப்புக்கு சில நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் பொதுமக்கள் கொல்லப்படுவதற்கு பின்னணியில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இருப்பதாகவும் அதற்கான ஆதாரங்கள் தம்மிடம் இருப்பதாகவும் அவற்றை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க இருப்பதாகவும் உள்ளூராட்சி தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு நேரடியாக நேர்காணலில் வழங்கியிருந்தார். அவருக்கு அரசாங்கம் வழங்கியிருந்த விசேட பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை பதினொன்றிலிருந்து இரண்டாக குறைக்கப்பட்டது. புத்தாண்டை முன்னிட்டு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முற்பகல் ஒன்பது மணியளவில் மகேஸ்வரன் தனது குடும்பத்துடன் மெய்ப்பாதுகாவலர் சகிதம் கொழும்பு கொட்டாஞ்சேனையில் இருக்கும் பொன்னம்பலவனேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபாட்டில் கலந்து கொண்டார். ஆலய உள்வீதியை மகேஸ்வரன் சுற்றி வந்து கொண்டிருந்த போது முற்பகல் ஒன்பது மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் அளவில் நின்ற துப்பாக்கிதாரி ஒருவர் அவரை நோக்கி சரமாரியாக துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருந்தார். இதில் மகேஸ்வரனும் அவரது மெய்ப்பாதுகாவலரும் இரண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டனர். ஏழு பொதுமக்கள் படுகாயமுற்றனர். மகேஸ்வரனை அங்கிருந்தவர்கள் உடனடியாக கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவருக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்கப்பட்டது. எனினும் சிகிச்சை பலனளிக்காமல் முற்பகல் பத்து மணி பதினைந்து நிமிடமளவில் உயிரிழந்தார். மகேஸ்வரனை சுட்டுக்கொலை செய்த சம்பவத்துடன் நேரடியாக தொடர்பான கைதான முக்கிய நபரான வசந்தன் என்று அழைக்கப்படும் ஜோன்சன் பலண்டனை என்பவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அன்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியது. இது தொடர்பில் நேரில் கண்ட சாட்சியங்களும் விசாரணை அறிக்கைகளும் உறுதி செய்வதாக நீதிபதியும் அறிவித்திருந்தார்.
கிளிநொச்சி விபத்தில் படுகாயமடைந்த தாயும் உயிரிழப்பு. கிளிநொச்சி டிப்பர் விபத்தில் படுகாயமடைந்த தாயும் சற்று முன்னர் உயிரிழந்திருக்கின்றார். கிளிநொச்சி நகரில் கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி இடம்பெற்ற டிப்பர் மோட்டார் சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்த குடும்பத்தில் இரண்டு வயது குழந்தை சம்பவ தினத்தில் உயிரிழந்தது. தந்தை, தாய், மகள் ஆகியோர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தனர். இன்றைய தினம் தாய் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். சம்பவத்தில் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி கல்வயல் பகுதியினைச் சேர்ந்த கயன் யாழினி என்ற முப்பத்தி நான்கு வயதுடைய இளம் தாய் ஒருவரை உயிரிழந்திருக்கின்றார். தந்தையும் மூத்த மகளும் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவ துயரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கிளிநொச்சியில் நடந்த வீதி விபத்தில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழப்பு. திருகோணமலை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளே இவ்வாறு விபத்துக்குள்ளாகி பாலத்தில் விழுந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இதன் காரணமாக இருவர் உயிரிழந்தனர். மரணித்தவர்கள் இருவரும் திருகோணமலை நிலாவளி பகுதியினைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய அண்டன் சாந்தன் மற்றும் அதே பகுதியினைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடைய சசிகரன் சிம்புதரன் என்ற ஆகிய இருவருமே இவ்வாறு சடலங்களாக மீட்கப்பட்டனர். இவர்களது சடலத்தை கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றம் ஜெமீன் அவர்கள் முன்னிலையில் அந்த பகுதியிலிருந்து மீட்கப்பட்டிருந்தது. கிளிநொச்சி வைத்தியசாலைக்கான பிரேத பரிசோதனைக்காக குறித்த உடல்கள் கொண்டு செல்லப்பட்டதாகவும் அத்துடன் அவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிளில் உயிர் உயிரிழந்தவர்களிடமிருந்து எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் பணமும் போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கின்றது. விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவில்லை. மேலதிக விவரங்களை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விபத்தில் ஆசிரியர் ஒருவர் உயிரிழப்பு. கேகாலை அவிசாவள வீதியில் அட்டால பிரதேசத்தில் வேன் மற்றும் முச்சக்கர வண்டி மோதி விபத்துக்குள்ளானதில் பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அம்பேகம பிரதேசத்தில் இருக்கும் பாடசாலை ஒன்றில் கற்பிக்கும் அட்டாலை பிரதேசத்தினைச் சேர்ந்த அனுசா ஜீசகர என்ற ஆசிரியை இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். குறித்த பெண் அவரது இரண்டு குழந்தைகளுடன் முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்ட நிலையில் எதிர் திசையில் வந்த வேன் ஒன்று முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்துக்குள்ளானதாக அறிய முடிகின்றது. உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கேகாலை பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருப்பதுடன் விபத்தில் காயமுற்ற மகள் மகன் கேகாலை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். வேன் சாரதி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அறிய முடிகின்றது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பின்தனிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் முப்பது வயதான இளம் குடும்ப பெண் ஒருவர் படுக்கையிலே உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்ப பெண் ஒருவர் தூக்கத்தில் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. சம்பவத்தில் அரியாலை பகுதியினைச் சேர்ந்த பிரபாகரன் சுவேகா என்ற முப்பது வயதுடைய இளம் குடும்ப பெண் ஒருவரை உயிரிழந்திருக்கின்றார். குறித்த பெண் காலை ஒன்பது மணியளவில் உணவு அருந்திவிட்டு படுத்துறங்கியதாகவும் அதன் பின்னர் குறித்த பெண்ணின் தாயார் மதிய உணவுக்காக அவரை எழுப்பிய வேளை அசைவற்று காணப்பட்டுள்ளார். இதையடுத்து அவரை யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் அறிவிக்கின்றனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணை அதிகாரி திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டு வருவதுடன் சடலமானது உடல்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாண வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது.
படுகொலை செய்யப்பட்ட ஐந்து பல்கலைக்கழக மாணவர்களின் நினைவேந்தல். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருகோணமலை பிரதான கடற்கரையில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட ஐந்து பல்கலைக்கழக மாணவர்களின் நினைவேந்தல் இன்று மாலை திருகோணமலை பிரதான கடற்கரையில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது திருகோணமலையைச் சேர்ந்த சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் குறித்த பாடசாலை ஆசிரியர்கள் போன்றோர் கலந்து கொண்டனர். மலர்தூவி அஞ்சலி செலுத்திய பின்னர் மெழுகுதிரி ஏற்ற அஞ்சலி செலுத்தினர். அத்துடன் ஒரு நிமிட அஞ்சலியும் செலுத்தப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. கள்ளச்சாராயம் குடிப்பதற்கு முன்னூறு ரூபாய் தராத மனைவியை அடித்து கொன்ற முரட்டு கணவன். கசிப்பு குடிக்க முன்னூறு ரூபாய் தரவில்லை என்று மனைவியுடன் தகராறு செய்து அவரை மண்வெட்டியினால் வெட்டி கொலை செய்த நபர் ஒருவர் வீட்டின் பின்புறமுள்ள முந்திரி மரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக குளியாப்பட்டி போலீசார் அறிவிக்கின்றனர். குளியாப்பட்டி பிரதேசத்தினைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய சாமினி லக்ஸிகா என்றவரும் இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அவரது கணவர் நாற்பத்தி ரெண்டு வயதான அமில ரணசிங்க என்பவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். சில காலமாக தனியாக வாழ்ந்து வந்த தம்பதியினர் சில காலத்தின் முன்னர் மீண்டும் ஒன்றாக வாழத் தொடங்கியதாகவும் அவர்களுக்கு பதினான்கு வயது மகன் இருப்பதாகவும் போலீசார் அறிவிக்கின்றனர். அனுர அரசாங்கம் இனப்பிரச்சினையை முதலில் கிளீன் செய்ய வேண்டாம். இந்த அரசு கிளீன் ஸ்ரீலங்கா போன்ற இனப்பிரச்சினையை கிளீன் செய்ய வேண்டும் என்ற பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வேண்டுகோள் வைக்கின்றார். மலர்ந்திருக்கும் புது வருடம் இன ஒற்றுமையுடன் கூடிய இனப்பிரச்சினையை தீர்த்து வைக்கும் அவர்களின் இலக்கை அடையும் புது வருடமாக அமைய வேண்டும் என்றும் சொல்லியிருக்கின்றார் சிவஞானம் ஸ்ரீதரன். இலங்கை நாட்டில் வருமானம் தரக்கூடிய பொருளாதாரம் எவையும் இல்லை, பெருந்தோட்ட பொருளாதாரமும் இல்லை. சுற்றுலா பயணிகளின் வருகை மட்டும்தான் பார்த்திருக்கின்றார்கள். இலங்கை உலக நாடுகள் நாணய நிதியத்துடன் வாங்கிய கடனை கட்டுவதென்றால் உடனடி வழிமுறை கூட இல்லை. நெல் உற்பத்தி வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. இலங்கை கைத்தொழில் துறையும் எதிர்பார்த்த லாபத்தை அடையவில்லை. இலங்கை அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா போன்று புரையோடி போயிருக்கும் இனப்பிரச்சினைக்கு கிளீன் திட்டத்தை கொண்டு வார்கள். உலகத் தமிழில் தமிழர்களின் நிதியுடன் வடகிழக்கில் புதிய அபிவிருத்தி அரசாங்கம் உருவாக்க தயார். என்னதான் இருந்தாலும் எண்பது ஆண்டுகளாக இனப்பிரச்சினை இதய சுத்தியுடன் ஒரு பிரச்சினை அடையாளம் காண்பவர்களாக இருந்தால் அதிலிருந்த இந்த அரசு இதை காணுமாக இருந்தால் ஒரு புதிய மாற்றத்தை இலங்கை கொடுக்கும். சிங்கள மதகுருமார்கள் சிங்கள மக்களிடம் தற்பொழுது இனப்பிரச்சினை விடயத்தில் பௌத்த இதிகாசங்களோடு வாழ்கின்றனர். இவற்றிலிருந்து வெளியே வர வேண்டாம். போலீஸ் காணி அதிகாரங்கள் தந்து நாங்கள் சுயாட்சியாக வாழவிட வேண்டாம். எப்பொழுது சமாதானமாகவும் பேசுவதற்கு எங்களுடைய சமாதான கதவுகள் எப்பொழுதும் திறந்திருக்கும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் சிவஞானம் ஸ்ரீதரன். கர்ப்பிணி பெண்ணை கொலை செய்த கணவன் காட்டிக் கொடுத்த பிள்ளை. அனுராதபுரத்தில் இளம் கர்ப்பிணி பெண்ணை கணவன் கொடூரமாக கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. பதவியா பகுதியினைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான ருவந்தி மங்கிலிகா கொலை செய்யப்பட்டிருந்தார். எட்டு மாத கர்ப்பிணி தாய் சந்தேக நபரான கணவரால் அடித்து கொலை செய்யப்பட்டிருந்தார். பிள்ளையின் கற்றல் நடவடிக்கையில் ஏற்பட்ட வாக்குவாதம் வன்முறையாக மாறி கொலையில் முடிந்தது.
தாயை தந்தை தாக்குவதை அவதானித்த இரண்டாம் தரத்தில் கல்வி கற்கும் பிள்ளை அயலவர்களின் உதவியை நாடியுள்ளார். விரைந்து செயற்பட்ட அயலவர்கள் வைத்தியசாலையில் அனுமதித்த போதும் குறித்த பெண் உயிரிழந்திருக்கின்றார். சம்பவம் தொடர்பில் போலீசார் முப்பத்தி மூன்று வயதுடைய பிரதான சந்தேக நபரான கணவரை கைது செய்துள்ளனர். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா, கனேடியன் டாலர் இருநூற்றி எட்டு ரூபா, யூரோன்றின் பெறுமதி முன்னூற்றி பத்து ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி இருபது ரூபா, ஸ்டெர்லிங் பவுன் முன்னூற்றி எழுபத்தி நான்கு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி முப்பத்தி ஒரு ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எழுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா, கட்டார் ரியால் எண்பது ரூபா, சவுதி அரேபியா ரியால் எழுபத்தி எட்டு ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எழுபத்தி ஒன்பது ரூபா. அமெரிக்காவில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் காரணமாக பதினைந்து நபர்கள் உயிரிழப்பு. அமெரிக்கா நியூ ஜெர்சியில் மக்கள் மீது வாகனத்தை ஏற்றிக் கொன்ற பயங்கரவாத சம்பவத்தை அரங்கேற்றியவர் நாற்பத்தி ரெண்டு வயதான சம்சுத்தின் யஃபார் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. சம்சுத்தின் யஃபார் ஓட்டி வந்த வாகனம் மக்கள் மீது மோதியதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினைந்தாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஐந்து நபர்கள் காயமுற்றிருக்கின்றனர். இந்த தாக்குதலை நடத்திய சம்சுத்தின் யஃபார் அமெரிக்க போலீசாரினால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அவரிடமிருந்து ஒரு கை துப்பாக்கி மற்றும் ஏஆர் பாணி துப்பாக்கி அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இந்த பயங்கரவாத சம்பவம் அமெரிக்க அதிகாரிகள் கருதுகின்றார்கள் தாக்குதல் நடத்தியவர் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பைச் சேர்ந்தவர் என்று சந்தேகம் வெளியிடப்படுகின்றது. நேரத்தில் இவர் பத்து வருடங்கள் இராணுவத்தில் பணியாற்றியவர் என்றும் சொல்லப்படுகின்றது. கொழும்பை வந்தடைந்த வருடத்தின் முதலாவது பயணிகள் கப்பல். இந்த வருடத்தின் முதலாவது பயணிகள் கப்பல் இன்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. சுசானியா என்ற அதிசொகுசு கப்பல் மாலி ராச்சியத்திலிருந்து ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து பயணிகள் எழுநூற்றி ஐம்பது பணிக்குழாமிடமிருந்து குறித்த கப்பல் இலங்கை வந்தடைந்திருக்கிறது. நாட்டை வந்தடைந்தவர்கள் கொழும்பு, களனி, ராஜமகா விகாரை, பின்பல யானைகள் சரணாலயம் ஆகியவற்றை பார்வையிடுவதற்கு சென்றுள்ளனர். புதிதாக கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிப்போர் ஐந்து மாதங்கள் காத்திருக்க வேண்டிய நிலைமைகள் காணப்படுகின்றன. கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதற்கு புதிய விண்ணப்பங்களுக்காக ஐந்து மாதம் காலத்தின் பின்னரே நேரம் ஒதுக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்படுகின்றது. தற்போதைக்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் விண்ணப்பதாரிகளுக்கு எதிர்வரும் மே மாதம் ஒன்பதாம் திகதிக்கு பின்னரே திகதிகள் ஒதுக்கப்படுகின்றன. இதன் காரணமாக புதிய விண்ணப்பதாரிகள் சுமார் ஐந்து மாதங்கள் வரை காத்திருக்கும் நிலைமைகள் காணப்படுகின்றன. கடவுச்சீட்டு பற்றாக்குறை காரணமாக அரசாங்கம் இவ்வாறு நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டிருப்பதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளன.
மக்களின் தேவைக்காக தொழில் அமைச்சினால் புதிய வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகம். மக்களின் தேவைகளை நிறைவேற்றும் வகையில் தொழில் அமைச்சினால் புதிய வாட்ஸ்அப் எண் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. சைபர் ஏழு சைபர் ஏழு இருபத்தி ரெண்டு எழுபத்தி எட்டு எழுபத்தி ஏழு என்ற புதிய வாட்ஸ்அப் எண் அதன் சேவைகளை மேலும் திறம்படச் செய்யும் வகையில் அறிமுகம் செய்யப்பட்டிருப்பதாக தொழில் அமைச்சு அறிவிக்கின்றது. தொழிலமைச்சு தொழில் திணைக்களம் மூலம் மக்கள் எதிர்பார்க்கும் நிவாரணங்களும் தலையீடுகளும் விரைவாக மேற்கொள்ளப்படும். தனியார் மற்றும் அரச ஊழியர்களின் சேவைகள் பிரச்சினைகள் உடனடி பதிலளிப்பது இந்த புதிய வாட்ஸ்அப் எண்ணை அறிமுகப்படுத்தியதன் மற்றுமொரு நோக்கம் என்ற தொழிலமைச்சு வெளியிட்டுள்ள விசேட அறிவிப்பில் சொல்லப்படுகிறது. இலங்கையில் அதிகூடிய குற்றங்கள் சமூக வலைத்தள பதிவுகளின் அடிப்படையில் வாட்ஸ்அப் ஊடாகவே இடம்பெற்றிருப்பதாகவும் மற்றுமொரு செய்தி வெளியாகியிருக்கிறது. புர்கா அணிய தடை விதித்த சுவிஸ். ஐரோப்பிய நாடான சுவிட்சர்லாந்தில் இஸ்லாமிய பெண்களின் முகம் மற்றும் உடல்களை மறைப்பதற்காக அணியும் புர்கா அந்த நாட்டு அரசு தடை விதிக்கின்றது. இது தொடர்பாக அந்த நாட்டின் ஆளும் பெடரல் கவுன்சில் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் புர்கா தடை என்ற உத்தரவு தொடர்பான தீர்மானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் நிறைவேற்றப்பட்டது. இது வரும் ஜனவரி முதலாம் தேதி தொடக்கம் அமுலுக்கு வந்திருக்கின்றது. விமானங்கள், தூதரக வளாகங்கள் ஆகிய இடங்களில் இந்த தடை உத்தரவுகள் அமுல்படுத்தப்படாது. வழிபாட்டு தலங்கள், பிற புனித தலங்களிலும் மசூதிகளிலும் இந்த உத்தரவு பொருந்தாது. உடல்நிலை மற்றும் பாதுகாப்பு காரணங்களுக்காக முகத்தை மறைத்து கொள்ளாமல் மத ரீதியாக அல்லது தட்ப வெப்பநிலை காரணமாக அவ்வாறு செய்யக்கூடாது. தடையை மீறும் நபர்கள் உடனடியாக பத்தாயிரம் சுவிஸ் பிராங்க் அபராதம் செலுத்த வேண்டாம். அவ்வாறு செலுத்த மறுத்தால் அதிகபட்சம் ஒரு லட்சம் சுவிஸ் பிராங்க் வரை செலுத்த நேரிடும். இந்த நிலையில் சுவிட்சர்லாந்தில் பெண்கள் முகத்தை மறைக்கும் வகையில் புர்கா அணிவதற்கு தடை என்ற உத்தரவு பல்வேறு வரையறையுடன் அமுலுக்கு வந்திருக்கிறது. முன்னாள் பிரதமர் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஆகியோருக்கு விசாரணை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன ஆகியோரிடம் விசாரணை நடத்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் தயாராகிவிட்டது. கடந்த அரசாங்கத்தின் சுகாதார அமைச்சராக இருந்த கெஹலிய ரம்புக்கல மருந்து இறக்குமதியின் போது செய்ததாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பிலான விசாரணைகளுக்கு அமைய குறித்த இருவரிடம் விசாரணை நடத்தப்பட இருக்கிறது.